கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
சிறுபான்மை மக்களுக்கு துரோகங்களை செய்துவிட்டு வாக்கு அரசியலுக்காக சிறுபான்மையுடைய நண்பர்களைப் போல நடிக்கிறவங்க இந்த நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னு பேரை சொல்லியெல்லாம் அடையாளம் படுத்த விரும்பல. இந்த விழாவை நடத்துவர் யாரு? நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். திராவிட மாடல், திராவிட மாடல் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க சில பேர். இது தாண்டா திராவிட மாடல், இப்போ போய் புரிஞ்சுக்கிங்க. நாடாளுமன்றம் அமைச்சகமே புறக்கணிக்கிற அளவுக்கு மதவாதம் ஒன்றியத்தில் இன்றைக்கு ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்தியாவை சிதைச்சு ஒற்றை இந்தியாவாக உருவாக்க பார்க்குறாங்க. அதனால்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பாஜகவுக்கு பெரும்பான்மை பலத்தை அளிக்கல. இருந்தாலும் அவங்க இன்னும் திருந்தலை. அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்கு. எல்லோருக்கும் முதல்ல என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் இருக்கு. ஆனால் ஆணையத்தினுடைய தலைவர் சொன்னார், நான் அரசியல் பேசலை, அரசியல் பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் இருக்கு. நாம் தேர்ந்தெடுக்கிற சொற்களை நாம் எந்த அரசியல் பேசுகிறோங்கிறது நமக்கு புரியாட்டாலும் மக்களுக்கு புரியும் நல்லா. இப்போ எந்த நோக்கத்துக்காக உழைக்கிறோன்னு அதை வெளிப்படுத்தும். அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சார்பு அணிகள், அந்த அணிகளில் இந்த சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவும் ஒன்று. எத்தனையோ அமைப்புகள் உண்டு திமுகவில், துணை சார்பு மன்றங்களாக துணை அமைப்புகளாக இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த பிரிவு. ஒன்று நல்லா கவனிக்கணும் நீங்கள். இந்த அணிக்கு சிறுபான்மையினர் பிரிவுன்னு பெயர் வைக்காம சிறுபான்மையினர் உரிமை பிரிவுன்னு பேர் வச்சிருக்கிறோம். அதான் முக்கியம். இதில் இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சிறுபான்மை மக்கள் மீதான திராவிட முன்னேற்ற கழகத்தின் அக்கறையும் அரவணைப்பையும் எல்லோரும் நீங்கள் உணரலாம். சிறுபான்மை மக்களுக்கு துரோகங்களை செய்துவிட்டு வாக்கு அரசியலுக்காக சிறுபான்மையுடைய நண்பர்களைப் போல நடிக்கிறவங்க இந்த நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னு பேரை சொல்லியெல்லாம் அடையாளம் படுத்த விரும்பல.
இப்படி அடையாளப்படுத்தி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியமும் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் சிறுபான்மை சமூகத்தை வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பெரும்பான்மையில் சொற்பமான சிலர் விதைக்கக்கூடிய வெறுப்பு அரசியலுக்கு அஞ்சக்கூடாது. மதச்சார்பின்மையும் மத நல்லிணக்கத்தையும் விரும்புகிற மக்கள் எல்லோரும் சகோதர உணர்வோடு உங்களுக்கு துணை இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. சிறுபான்மை நலனில் உண்மையான அக்கறை கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் இங்கே நம்முடைய ஆணையர் தலைவர் அவர்கள் பேசுகிற போது அழகாக குறிப்பிட்டு சொன்னார்கள். நம்முடைய ஆட்சி காலத்தில் தான் சிறுபான்மையினர் நல ஆணையம், சிறுபான்மையினர் நலக்குழு, தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், சிறுபான்மையினர் நல இயக்கம், சிறுபான்மையினருடைய தமிழ்நாடு சிறுபான்மையினருடைய ஆணைய சட்டம், இப்படி எல்லாவற்றையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் சகோதர உணர்வின் ஒற்றுமையின் வெளிப்பாடாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடையில் போதகர்கள் 75 பேருக்கும் அருட்சகோதரிகள் 30 பேருக்கும் சிறப்பு செஞ்சிருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையை பாருங்க, பேராயர்களோடு பேரூர் ஆதீனமும் கலந்துக்கிட்டு இருக்கிறார். இந்த விழாவை நடத்துவர் யாரு? நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். இதுதான் சமத்துவ விழா. இந்த சமத்துவத்தை போற்றுவதும் பாதுகாப்பும் தான் திராவிட மாடல். திராவிட மாடல் திராவிட மாடல் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க சில பேர். இது தாண்டா திராவிட மாடல், இப்போ போய் புரிஞ்சுக்கிங்க. மக்கள் வேறுபட்டு இருந்தாலும் மனங்கள் ஒன்றுபட்டு இருக்கணும். மனதால் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் பண்பட்ட முன்னேறிய சமூகத்துக்கு அடையாளமாக விளங்கிட முடியும். அப்படிப்பட்ட சமூகம்தான் நம்முடைய தமிழ் சமூகமாக அமைந்திருக்கிறது. இதுக்கு அடித்தளம் போட்டது நம்முடைய திராவிட இயக்கம். நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், எந்த மதமாக இருந்தாலும் அது அன்பை போதிக்கணும், சகோதரத்துவத்தை போதிக்கணும், வளர்க்கணும். சக மனிதர்கள் மீது பாகுபாடு காட்டுறதாக இருக்கக்கூடாது. இந்தியா என்ற பன்முகத்தன்மை கொண்ட நம்முடைய அழகிய நாட்டில் எல்லோரும் சமத்துவமாக ஒற்றுமையாக இருக்கணும். இதற்கு தடையாக மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தி மக்களோட உணர்வுகளை தூண்டி பிடிவாத அரசியல் செய்கிறவங்களுக்கு தான் நாங்கள் எதிரிங்க. மற்றபடி வழிபாடும் இறைகளும் அவரவர் விருப்பம், அவருடைய உரிமை.
நம்ம பொறுத்த வரைக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுட்டி காட்டியதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். எனவே சாதி மத வேறுபாடுகள் உயர்வு தாழ்வுகள் மறைத்து சமத்துவம் ஒற்றுமையும் மத நல்லிணக்கம் முதன்மையாக விளங்கினால் உலக அரங்கில் நம்முடைய நாடு மிகப்பெரிய உயரத்தை அடைந்திட முடியும். அதுக்கான அன்பையும் அமைதியும் தான் இது போன்ற விழாக்கள் விதைக்குது. அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சின்னு பாடுபட்டு வரக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசுல சிறுபான்மை மக்களுக்காக அவருடைய நலனுக்காக செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்களில் முத்தாய்ப்பான சிலவற்றை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதை நம்முடைய ஆணையத்தினுடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நான் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொள்வதற்கான நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டத்தில் அவர் தலைப்புச் செய்தியாக சொன்னார். நான் கொஞ்சம் புள்ளி விவரத்தோடு சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒரு பயனாளிக்கு நிதி உதவியா 37,000 ரூபாய் வழங்கப்படுது. ஆண்டொன்றுக்கு இந்த திட்டத்தில் 600 பயனாளிகள் பயனடைகிறாங்க. இதில் 50 இடங்கள் கன்னியாஸ்திரிகளுக்கும் அருட் சகோதரிகளுக்கும் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். அருட் சகோதரிகள் கன்னியாஸ்திரிகளுக்கான இந்த மானியம் 37,000 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாயாக உயர்த்தப்படும்னு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறோம். அதன்படி 8,25,60,000 ரூபாய் செலவில் 4128 கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆண்டு அந்த மானியத்தை பயனாளிகளுக்கு நேரடியாக வழங்குகிற திட்டமாக மாற்றி ஆணையிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ தேவாலயங்களில் புனரமைக்கவும் பழுது நீக்கவும் வழங்கப்படும் மானிய உதவித்தொகை திட்டத்தில் இது வரைக்கும் 37 கிறிஸ்துவ தேவாலயங்களுடைய புனரமைப்பு பணிகளுக்காக 1,61,90,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. தொன்மை வாய்ந்த தேவாலயங்களை புனரமைக்கக்கூடிய திட்டத்தின் கீழே 2023-24, 2024-25 ஆண்டுகளில் தலா 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு 8 தொன்மை வாய்ந்த தேவாலயங்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. பள்ளிவாசல்கள், தர்காக்கள் மற்றும் இதர வக்ஃப் நிறுவனங்களை பழுது பார்ப்பதற்காகவும் புனரமைப்பதற்காகவும் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிற மானியத்தை உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். இந்த 2024-25 ஆண்டு மட்டும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் 5046 பயனாளிகளுக்கு 36,44,00,000 ரூபாய் கடனாக வழங்கப்பட்டிருக்கு. சிறுபான்மை வகுப்பை சார்ந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர் தங்களுடைய கல்வியினை தொடர்ந்து பயில ஏற்கனவே செயல்பட்டு வரக்கூடிய 17 இலவச உண்டி உறைவிட விடுதிகளோட புதுசாக 3 விடுதிகள் தொடங்கப்பட்டிருக்கு. முஸ்லீம் உதவி சங்கங்களும் கிறிஸ்துவ உதவி சங்கங்களும் கூடுதலாக துவக்கப்பட்டிருக்கு. 2023ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 56 கல்வி நிறுவனங்களுக்கு மொழிவாரி சிறுபான்மை அந்தஸ்தும் 103 கல்வி நிறுவனங்களுக்கு மதசார்பு சிறுபான்மை அந்தஸ்தும் வழங்கப்பட்டிருக்கு. பதிவு பெற்ற வக்பு நிறுவனங்களால் பணியாற்றக்கூடிய உலமாக்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வழங்கப்பட்டு வருது. இப்படி சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல, பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், உழவர்கள், நெசவாளர்கள், உழைப்பாளர்கள், மகளிர், மாணவர்கள், குழந்தைகள், பாட்டாளி தோழர்கள்னு சமூகத்தினுடைய அனைத்து தரப்புப்பட்ட மக்களுக்கும் பார்த்து பார்த்து நலத்திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நாள்தோறும் நலத்திட்டங்கள், நாள்தோறும் திறப்பு விழாக்கள், நாள்தோறும் தொடக்க விழாக்கள். ஆக இப்படி ஒரு மக்கள் அரசாக செயல்படுகிற காரணத்தால் தான் மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு வெற்றியை நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். திட்டங்கள் அதை வழங்குறதோட அனைத்து மக்களுக்குமான பாதுகாப்பரணாக திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய இனிகோ அவர்கள் பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். மற்றவர்கள் அதை நீங்கள் நினைவுபடுத்தி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக சிறுபான்மையினர் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாக்க இந்த அரசு உறுதியோடு செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கிறது. சிறுபான்மையினருக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளை எல்லாம் நான் விரிவாக உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கொடுமைகளை காக்கிற காவல் அரணாக திமுக தொடர்ந்து செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தும் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக வலிமையான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தியது திமுக தான். ஆனால் அந்த சட்டத்துக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் ஆதரவளித்த கட்சி எதுன்னா அதிமுக. இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்கள் அதுக்கு ஆதரவாக எப்படியெல்லாம் பேசினார்னு உங்களுக்கு நினைவு இருக்கும். ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் மதச்சார்பு என்ற சொல்லையே அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நீக்குவதற்காக துடித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த சொல்லை நீக்க முடியலன்னா அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போகக்கூடிய வகையில் அதை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக திகழக்கூடிய அண்ணல் காந்தியடிகளின் படத்தை சம உரிமை தத்துவத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை நாடாளுமன்றம் அமைச்சகமே புறக்கணிக்கிற அளவுக்கு மதவாதம் ஒன்றியத்தில் இன்றைக்கு ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது. நல்லிணக்க இந்தியாவில் இப்படிப்பட்ட பிளவு சக்திகளுக்கு ஒருபோதும் இடமில்லை. அதனால்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பாஜகவுக்கு பெரும்பான்மை பலத்தை அளிக்கலை. இருந்தாலும் அவங்க இன்னும் திருந்தலை. அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குது. ஆனால் மக்களோட ஒற்றுமை, ஜனநாயக சக்திகளோட இந்த அணி திரண்டு இருக்கிறது என்றால், இன்றைக்கு அவங்களுக்கு கடிவாளம் போட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்தியாவை சிதைச்சு ஒற்றை இந்தியாவாக உருவாக்க பார்க்குறாங்க. ஒற்றை மதம், ஒற்றை மொழி, ஒற்றை பண்பாடு ஆகியவற்றை தொடர்ச்சியாக ஒரே கட்சி ஒரே தலைவர் என்ற ஒற்றை எதேச்ச முடிவை உருவாக்க நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் அவருடைய பற்றும் நாட்டுப்பற்றும் உள்ள ஒவ்வொரு இந்தியரும் இதற்கு எதிராக நிச்சயமாக இருப்பாங்க. நாடு நல்லவர்களின் கைகளை பாதுகாப்பாக இருக்கும். அனைத்து மக்களும் ஒற்றுமையாக சமத்துவமாக வாழும் நாள் நிச்சயம் விடியும். சிறுபான்மை உரிமைக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் எந்தவித சமரசம் இல்லாமல் போராடும் என்ற உறுதியை நான் மீண்டும் உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்கள் செயல் அனைத்தும் அன்பு மயமாக இருக்க வேண்டும். உங்கள் மீது அன்பாக இருப்பதைப் போலவே அடுத்தவர் மீதும் அன்பாகவே இருங்கள். இயேசு பெருமானின் மொழிகளை சொல்லி அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.